வணக்கம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இனிய இரவு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று அப்படின்றது ஒரு கடன் அமைப்பு பிரச்சனை இருக்கிறதுக்கு என்ன மாதிரியாக ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற ஒரு வீடியோ பதிவு அப்படின்றத கொடுத்துருந்தேன். இன்று நம்ம ஒரு திருமண அமைப்பு தடைகள் அப்படின்றது நிறைய பேர் கண்டிப்பாக இருக்குது. அப்போ அந்த திருமண அமைப்பு தடைகள் எதனால் உங்களுக்கு வருது அப்படின்ற விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். அப்போ எதனால் வருது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு நம்ம ஒரு லக்ன பாவகம் ராசி, அடுத்து குடும்ப பாவகம், அடுத்து 7 8. அப்போ அந்த இடத்துல ஒரு சனி ராகு கேதுக்கள் பாவகரங்கள் கூடி அந்த மாதிரியான ஒரு செவ்வாய் அமைப்புகள் தோஷம். அப்போ இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும்போது திருமண அமைப்புகளில் என்ன ஒன்று கொஞ்சம் தாமதப்படுத்தும், அவ்வளோதான். அதில் உங்களுக்கு குரு பகவானோ சுக்கிர பகவானோ தொடர்பு ஏற்பட்டு விட்டால் அப்போ அந்த அமைப்புகளும் உங்களுக்கு நிவர்த்தியாக வந்துடும். அப்போ அந்த தோஷ அமைப்புகள் இருப்போது மட்டும் என்ன மாதிரியான அமைப்புகள் இருந்தால் ஒரு நிவர்த்தியாக இருக்குது, என்ன மாதிரியான அமைப்புகள் இருந்தால் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்றதையும் நம்ம ஜாதக விளக்கங்களை பார்த்து நிறைய பார்த்துட்ருக்கோம். அப்போ திருமண அமைப்புகள் தடைகள் பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்டில் கண்டிப்பாக கொடுங்க. சுய ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு, சேனலில் இருக்க நம்பருக்கு நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். லைவில் இருக்கவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன கேள்வி அப்படின்றதையும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். அப்போ திருமண அமைப்பு தடைகள் தோஷம் ஏற்படுது. அப்போ நிறைய அமைப்புகள் செவ்வாய் தோஷ அமைப்புகள் சொல்லுவாங்க, களத்திர தோஷ அமைப்பு பாதிக்கப்பட்டிருக்கு, பித்ரு தோஷம் இருக்குது. எல்லாமே என்ன தோஷ அமைப்புகள்னா என்னங்க, ஒரு கிரகங்கள் நமக்கு பலனை கொடுக்க முடியாத அளவில் பாதிக்கப்பட்டு ஒரு சனி பகவான் ஒரு செவ்வாய் பகவான் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லக்னம் 2 7 8. அப்போ லக்னம் அப்படின்னாலே நம்மளோட ஒரு லக்னம் நம்மளை குறிக்கக்கூடியது. நம்மளுக்கே கொஞ்சம் பிரச்சனைகள், ஒரு அப விஷயங்கள், ஒரு சுப விஷயத்தில் இல்லாமல் ஒரு கெட்ட விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் வாழ்க்கையில். அப்போ குடும்பஸ்தானத்தில் போய் செவ்வாய் சனி அப்படின்றப்ப பேச்சாலேயே ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது வரும். குடும்பத்துக்குள்ளே கலகம், பிரச்சனை, சண்டை, ஒரு கோர்ட்டு கேஸு அந்த மாதிரியான போகக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடம் கலத்திரம், கலத்திர அமைப்புகள், மனைவி அமைதியில் தடைகள், பிரச்சனைகள், தாமதம். 8ஆம் இடம் அப்படின்னா வம்பு வழக்கு, அது ஏதாவது பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறது, கோர்ட்டு கேஸ் அலைகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த வந்து இப்போ அந்த சனி பகவானும் ஒரு கேது ராகு அந்த அமைப்புகளும் இந்த 2 7 8ல் வந்தால் பிரச்சனை ஆகும். அடுத்து கலத்திரகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான். அப்போ சுக்கிரன் தான் உங்களுக்கு மனைவி அப்படின்ற அமைப்புகளை குறிக்கக்கூடியது. ஒரு கலத்திரம்னா ஒரு பெண் தொடர்பு அப்படின்ற விஷயங்களை ஏற்படுத்தக்கூடியது. அப்போ அந்த கிரகம் போய் நீசமாக அமைப்பில் இருந்தாலோ ஒரு பாவகரங்களோட சேர்ந்து இணைந்து அதோட பலத்தை அந்த